அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் கவிதை வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம். எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். பள்ளி செல்லும் பிள்ளைகள் கால் வலிக்க நடக்காமல் பக்கத்திலேயே படித்திட பள்ளிகளை திறந்தவர். படிக்கும் நல்ல பிள்ளைக்கு மதிய உணவு தந்தவர். ஒரே நிறத்தில் சீருடை ஒன்றாய் அணியச் சொன்னவர். காந்தி வழி நின்றவர் உத்தமராம் காமராஜர். நினைவை என்றும் போற்றுவோம் பிள்ளைகளே வாருங்கள். அன்பு உள்ளம் கொண்டவர் அருமை காமராஜராம். எல்லோரும் படிக்கவே ஏற்ற வழி செய்தவர். பள்ளி செல்லும் பிள்ளைகள் கால் வலிக்க நடக்காமல் பக்கத்திலேயே படித்திட பள்ளிகளை திறந்தவர். படிக்கும் நல்ல பிள்ளைக்கு மதிய உணவு தந்தவர். ஒரே நிறத்தில் சீருடை ஒன்றாய் அணியச் சொன்னவர். காந்தி வழி நின்றவர் உத்தமராம் காமராஜர். நினைவை என்றும் போற்றுவோம் பிள்ளைகளே வாருங்கள். இதுவே காமராஜர் கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.